உற்றானளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதி செயல். Siddha Iyal சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இயல் எதை பற்றின்னு பார்த்தோன்னா ஆண்மை பெருக்கி லிங்கச் செந்தூரம். ஆண்மை என்ற சொல்லுக்கு பொருள் என்னன்னு பார்த்தோன்னா விந்து அணுக்களின் தன்மை. ஆண்மை குறைவு எதனால் வருது? ஒரு ஆண் சராசரியாக பதினாலு வயதில் வயதுக்கு வராங்க. முன்னைய காலகட்டத்தில் ஆணாக இருந்தால் இருபது வயசுக்குள்ளே கல்யாணம் ஆயிரும். அதனால் யாருக்கும் பெருசாக ஆண்மை குறைவு வந்ததே கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வாழ்க்கையில் செட்டில் ஆனால் தான் கல்யாணம் பண்ணுவேங்கிற குறிக்கோளோட முப்பத்தி ஐந்து வயதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் சரியான உணவு எடுக்காததுனாலையும் மன அழுத்தத்தினாலையும் காம இச்சையில் விந்து அணுக்களை வீணடிக்கிறதுனாலையும் தேவையில்லாத போதை பழக்கங்கள்னாலையும் விந்து அணுக்களோட அளவு குறைந்தோ அதோட சக்தி குறைந்தோ இருக்குது. இதை அதிகப்படுத்துறதுக்காக அப்துல்லா சாஹிபு எழுதிய ஒரு முறை தான் இந்த பதிவு. இதில் சேரும் சரக்குகள்னு பார்த்தோன்னா லிங்கம் மூன்று வராக நடை, படிகாரம் ஆறு வராக நடை, கிராம்பு மூன்று பலம். படிகாரத்தை தூள் பண்ணிட்டு கள்ளிப்பால் விட்டு ஒரு சாமம் அரைச்சி லிங்கத்தை நடுவில் வச்சு கவசம் பண்ணிக்கலாம். கள்ளிப்பால் சீக்கிரமாக கட்டியாயிருங்கிறனால முன்னாடியே நம்ம கள்ளிப்பால் விட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இதை எடுத்துகிட்டு போய் முப்பது வரட்டியில் புடம் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு அகல்ல பாதி அளவுக்கு கிராம்பு போட்டுட்டு கவசம் பண்ணின லிங்க கட்டியை நடுவில் வச்சு மீதி கிராம்பையும் போட்டு சீலைமண் செஞ்சுக்கலாம். இந்த லிங்கத்தை ஒரு சாமம் அரைச்சி அரிசி அளவு இரவு உணவுக்கு முன்னாடி கொடுத்துட்டு வர எந்த காரணத்தினால வந்த ஆண்மை குறைவும் சரியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் மருந்தை செஞ்சு அதோட முழு பயனையும் பெறுங்க. மீண்டும் அடுத்த இயலில் சந்திப்போம். நன்றி.